ஹாய் காய்ஸ், இந்த கொஞ்ச நாளாகவே Japan இருக்கிறார்களுக்கு ஒரு பெரிய ஒரு பரபரப்பான செய்தி தான் இந்த typhoon. இப்போ இது இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணுறது வந்து வெள்ளிக்கிழமை மார்னிங் வந்து I mean midnight two o'clock two fifteen. இப்போ இது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கேட்குற அப்டேட்டை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் கிட்ட வந்துட்டு கேட்டா ஆரம்பத்தில் கொஞ்சம் தூரமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கிட்ட வந்து இது. பட் மோஸ்ட்லி ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் ஆகக்கோலே இன்னும் கிட்டே ஆகும். அதே போல் சாட்டர்டே ஆகக்கோலே இது எங்களை தாண்டி போகிறதுக்குரிய சான்ஸ் இருக்குது. பட் மீன் டைம் என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம், கவனமாக இருங்கன்றது தான் எங்களுக்கு தந்திக்கிற ஒரு வார்னிங். ஸோ இதால் இப்போ எல்லோரும் பெனிக்காக மீக்கிற அட் the same time Japan இருக்கிற ஆக்கள் மட்டும் இல்லை, Japan இருக்கிற ஆக்களோட உறவுகள் எங்கெங்கெல்லாம் மீக்கிறோம், ஸ்ரீலங்கா, இந்தியா எல்லா பக்கத்துலேருந்தும் அவங்களும் இதை பற்றி யோசிச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதே நேரம் tsunami alert ஒன்றும் தந்திருந்தாங்க. இப்போ அது கொஞ்சம் டிம்மாகிக்குது. ஸோ இங்கே நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால் ரெண்டு விஷயம். ஒன்று, இதை பற்றி மிச்சம் பெனிக்காய் கொள்ள தேவையில்லை. என்னன்னு சொன்னால் இது நூற்றுக்கு நூறு நடக்குமுன்றது இல்லை, இது ஒரு ஜஸ்ட் வெதர் ரிப்போர்ட். ஓகே, இப்போ உங்களுக்கு மெப்பை ஜூம் பண்ணி நான் பார்த்த கொள்ளையிலும் இது எந்த ஏரியாவை கவர் பண்ணுதுன்னு சொல்லி ஆக்சுவலி இங்கே ஒரு ரெட் லைன் ஒன்று போகுது, டோக்கியோ சைத்தமான்னு சொல்லி ஈக்கிற அந்த நேம் மோடு சேர்த்து அப்படிங்கிட்டு போகிறது உங்களுக்கு விளங்கும். அந்த அவர்களுக்கு கவர் ஆகும்னு சொன்னாலும் கூட ஆக்சுவலி இதால் தான் போகணுன்றது இல்லை. இன்கேஸ் Japan னுக்கு வராமலும் ஈக்கலாம், இன்கேஸ் இப்படியே நடுவால் போகக்கூடிய சான்ஸும் ஈக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்கிட்ட கியோட்டோ நகோயா பக்கம் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு ஜஸ்ட் அ கெஸிங். இது ஒரு என்ன சொல்கிற இயற்கையாக நடக்கிற விஷயங்களை வந்து எங்களுக்கு நூற்றுக்கு நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் செல்ல இயலாது. ஜஸ்ட் ஒரு கெஸ் மட்டும்தான் பண்ணலாம். அந்த கெஸ்ஸில் தான் இப்போக்கி இந்த வார்னிங்கை தந்திக்கிற. ஸோ there is chance இதில் இருக்கிற மாதிரி நடக்கவும் மேலும், இல்லாட்டி வேறொரு பக்கம் போக மேலும், அப்படி இல்லாட்டி Japan னுக்கு வராமல் Japan ஐ தொடாமலே இது வேறொரு சைடுக்கு போகக்கூடிய சான்ஸும் மீகுது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சும்மா மிச்சம் பெனிக்காகிறத விட இன்னொரு விஷயம் ஒன்று இது என்னன்னு சொன்னால் அதையும் நான் இதே வீடியோவில் சொல்கிறேன். என்னாண்டா இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு அலர்ட் ஒன்று வரலாம், என்ன மாதிரியான இயற்கை பாதிப்புகள் வரலாம்னு சொல்லி Japan இல் வந்து பார்த்து போகிறதுக்கு ஒரு மெத்தட் ஒன்று இது என்னண்டா, இது வந்து ஆக்சுவலி Japan இல் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் ஈராக்களுக்கும் அவங்க இருக்கிற இடங்கள்லேருந்து பார்த்து கொள்ளலாம். ஆக்சுவலி இது வந்து கூகுளில் போய் செக் பண்ணுங்கள். கூகுள் சூமில் இல்லை, கூகுளில் போய் நீங்கள் டைப் பண்ணணும். என்னன்னு சொன்னால் டிசப்போர்ட்டல், அதாவது போர்ட்டல் சரி நீங்கள் ஜப்பான்லேருந்து டைப் பண்ண ஆக்சுவலி Japan இருக்கிற வெப்சைட் தான் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த ஃபஸ்ட் வெப்சைட்டுக்கே போய்த்துட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி இதை வந்து லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் என்ன மாதிரியான ஒரு இதை யூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து. ஆக்சுவலி கூகுள் ஷ்ரூம் அதில் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் it will be very easy. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் டைம் எனக்கு வரல, இப்போ செகண்ட் டைம் நான் பேக் போய்த்துட்டு கூகுள் ரிசார்ட்லேருந்து நான் கிளிக் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து ட்ரான்ஸ்லேட்டர் வந்துட்டு இந்த ட்ரான்ஸ்லேட்டரில் வந்து ஆக்சுவலி தமிழ்லேயும் போட்டுக்கொள்ள இயலும். எஸ், தமிழ்லேயும் பார்க்க இயலும், எனக்கு இங்கிலீஷ்லேயும் பார்க்க இயலும். வேறு மொழிகள் கூகுள் ட்ரான்ஸ்லேட்டர் நினைக்கிற நிறைய பேர் தெரியுமா இருக்கும். நிறைய மொழிகளில் வந்து இது சப்போர்ட் பண்ணும். ஸோ எங்களுக்கு வேண்டிய மொழியில் போட்டு எங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்துக்கொள்ள இயலும். At the same time again நான் சொல்கிறேன், இது வந்து ஜப்பானில் இருக்கிற மட்டும் இல்லை, ஈவன் தோ ஸ்ரீலங்காவில் கூட இது ஒர்க் பண்ணும். ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆக்களுக்கும் இதை பார்த்துக்கொள்ள இயலும். அவங்க இருக்கிற லொக்கேஷனுக்கு என்ன மாதிரியான ஒரு வார்னிங் உண்டு சரி தந்திருந்தான்னு சொன்னால், இல்லாட்டி அதோட ஹிஸ்ட்ரியை கூட பார்த்துக்கொள்ள இயலும். நான் வந்து கரண்ட் லொக்கேஷன் கொடுக்குறேன். இதில் வந்து கரண்ட் லொக்கேஷன் கொடுத்தேன்னு சொன்னால் வந்து மேப்பில் எங்களோட லொக்கேஷனை டிடெக்ட் பண்ணி அங்கே கேட்கிற வார்னிங் என்னன்றதை தருது. ஸோ இப்போ இது வந்து நான் இருக்கிற இச்சிஹாரா சிட்டி. ஸோ இங்கே கேட்கிற வார்னிங் என்னன்னு சொன்னால் there is no consider to be risk of damage of flood அப்படின்னு வந்திருக்குது. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இங்கே இல்லைன்றது நான் இப்போ ரீட் பண்ணலை, பட் ஆல்ரெடி நான் ரீட் பண்ணினேன்றதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். அட் the same time வந்து இங்கே லெஃப்ட் சைடில் வந்து பாருங்கள், இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணினேன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு டேப் ஒன்று பாப்பப் ஆகுது. இதில் இருக்குது மோர் டீட்டெயில்ஸ், என்னென்ன டிசாஸ்டர் வந்து வரக்கூடியதாக இருக்குது வந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் இங்கேயும் பார்த்துக்கொள்ள இயலும். Okay, at the same time வந்து see the hazard map of இச்சிஹாராண்டிக்கிறது வந்து இந்த ப்ளஸ் மார்க்கோட மேலே அவங்கள பார்த்து போயிடும். இதை கிளிக் பண்ணி நினச்சின்னா இந்த இச்சிஹாரா சிட்டியோட ஹசார்ட் மேப்பை வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்துக்கொள்ள இயலும். இங்கே இங்கே வந்து நீங்கள் இங்கிலீஷ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்று ஒன்றா உங்களுக்கு ஓப்பன் லிங்க்குன்னு சொல்லி வந்தது. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு டிசாஸ்டர் இதுவும் ஹிஸ்ட்ரியும் இந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கொள்ள இயலும். ஸோ இப்போ இது வந்து நான் இருக்கிற லொக்கேஷனில், ஸோ நீங்கள் இருக்கிற லொக்கேஷனில் அதை பார்த்துக்கொள்ளலாம். Even though it's in Japan or even in other countries.
ஸோ இதன் மூலமாக நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு அலர்ட் ஒன்று தந்திக்கிறாங்க, இல்லாட்டி ஃப்யூச்சரில் என்ன மாதிரி வரப்போகுதா, அது மாதிரி வாரண்டுச்சுன்னா என்ன மாதிரி இதுகளை நீங்கள் எடுக்கலாம். அதாவது அங்கேருந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும்னு சொன்னால் அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சிக்கின்றது. ஏன்னா Japan ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய இது மாதிரி இயற்கை அனர்த்தங்கள் நடக்கிறதுனால அவங்க அதுலேருந்து அவங்கள பாதுகாத்து கொள்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குதுன்னு சொல்லி அதையும் அவங்க நிறைய இடங்களில் செஞ்சு வச்சுப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா tsunami மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் அந்த பெரிய ஒரு டவர் ஒன்று மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க. நிறைய இடங்களை நான் கண்டிக்கிறேன். ஸோ அதுகளோட லொக்கேஷனால் வந்து உங்களுக்கு இதில் பார்த்துக்கொள்ளையிலும் தேடி அது நீங்கள் இருக்கிற இடத்துல எங்கே நீக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் ஒரு பிரயோசனமான வெப்சைட் உண்டு. இதை Japan இல் இருக்கிற மற்ற ஆக்களுக்கும் கட்டாயம் தெரியப்படுத்துவோம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறன்றத. இன்ஷால்லா இந்த ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி நிறைய பிரயோசனமான விஷயங்களை நான் வந்து என் சேனலில் போட பார்க்குறேன். Until that, thanks, bye.